வணக்கம். மாலை நியூஸ் செய்திகள். மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து 5 புதிய பஸ்களை கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு கொடியசைத்து துவங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் கூறியது, மதுரையிலிருந்து கோவை, திருநெல்வேலி, நாகப்பட்டினம் உட்பட 5 வழித்தடங்களில் புதிய பஸ்கள் தொடங்கி வைக்கப்பட்டன. பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் மதுரை உட்பட 63 பஸ்கள் இயக்கப்பட்டுள்ளன என்று கூறினார். உள்ளதை உள்ளபடி உண்மையை உரக்கச் சொல்லும் சமூக அரசியல் மாற்றத்திற்கான முழுமையான இதழ் நல்லாட்சி. அகில இந்திய மீனவர் சங்க செய்தி தொடர்பாளர் நாஞ்சில் ரவி ஆர்கே நகர் தொகுதி MLA TTV தினகரனுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்தார். ஆர்கே நகர் தொகுதியில் மீனவர்களின் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற அவர் 13 கடலோர மாவட்ட மீனவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக திமுக தலைவர் ஸ்டாலின் மீன் வியாபாரம் செய்கிறாரா என கேட்ட டிடிவி தினகரனுக்கு அகில இந்திய மீனவர் சங்கம் கடுமையாக கண்டிக்கிறது. டிடிவி தினகரன் மன்னிப்பு கேட்காவிட்டால் அனைத்து மாவட்ட மீனவர்களை ஒன்றிணைத்து ஆர்ப்பாட்டம் செய்வோம். தொகுதியில் டிடிவி தினகரனின் செயல்பாடு திருப்திகரமாக இல்லை. கட்சி பணிக்காக ஊர் ஊராக சுற்றுபவர் ஆர்கே நகர் MLA என்ற முறையில் தொகுதிக்கு வரவே இல்லை. மேலும் டிடிவி தினகரன் மேல் காவல் நிலையத்தில் வழக்கு தொடருவோம் என்று தெரிவித்தனர். மீன்வளத்துறை அமைச்சர் இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார் என்று பொறுத்திருந்து பார்த்து அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்ள உள்ளோம் என்று தெரிவித்தார்.
அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் மீனவருடைய நம்பிக்கையான வாக்குகளை பெற்றுவிட்டு பெரும்பான்மையான 62% மீனவருடைய வாக்குகள் உள்ள இந்த தொகுதியில் வெற்றி பெற்ற ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் தினகரன் அவர்கள் திமுகவுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களை விமர்சிப்பதற்காக மீனவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக, மீனவருடைய பாரம்பரிய தொழிலை கொச்சைப்படுத்தும் விதமாக, மீனவ பெண்களை அவமதிக்கும் விதமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய 13 கடலோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மீனவருடைய உணர்வையும் அவமதிக்கும் விதமாக ஸ்டாலின் அவர்களை விமர்சிப்பதற்காக அவர் பயன்படுத்திய வார்த்தை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மீனவர்களையும் பாதித்துள்ளது. ஸ்டாலின் மீன் வியாபாரம் செய்கிறாரா? அப்படி என்றால் மீனவருடைய குலத்தொழிலை அவமதிக்கும் விதமாக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேசினார் என்றால் அது இந்தியாவுடைய IPC பிரகாரம் தண்டனைக்குரிய குற்றம். அப்படிப்பட்ட குற்றத்திற்காக அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் இந்த அரசு.
அவர் இதற்காக பகிரங்கமாக மன்னிப்பு கோரவில்லை என்றால் சட்டப்படி அவரை நீதிமன்றத்தில் நாங்கள் கொண்டு வந்து நிறுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளையும் எடுப்போம்.
சென்னை புதுவண்ணாரப்பேட்டை கண்ணு தெருவைச் சேர்ந்தவர் அப்துல் ஷெரீப், அவரது மனைவி இம்தியாஸ் பேகம் கண்ணு தெருவில் உள்ள ஷெரீஃபின் சொந்த வீட்டில் வசித்து வருகிறார்கள். அப்துல் ஷெரீப் மரக்கடையில் வேலை செய்து வருகிறார். அப்துல் ஷெரீஃபின் மனைவி புச்சம்மாள் தெருவில் உள்ள பள்ளிக்கு குழந்தைகளை அழைத்து வர சென்றுள்ளார். திரும்பி வீட்டிற்கு வந்து பார்க்கையில் வீட்டின் பூட்டு திறக்கப்பட்டு பீரோவும் திறந்திருந்த நிலையில் பீரோவில் வைத்திருந்த 1.5 லட்சம் ரூபாய் பணம் காணாமல் போனது கண்டு இம்தியாஸ் பேகம் அதிர்ச்சி அடைந்துள்ளார். இது குறித்து வேலைக்கு சென்ற கணவரிடம் தெரிவித்துள்ளார். பின்னர் புதுவண்ணாரப்பேட்டை H5 காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. காவல்துறையினர் இது குறித்து விசாரித்து வரும் நிலையில் கைரேகை நிபுணர்களும் வரவழைக்கப்பட்டு தெரிந்தவர்கள், அக்கம் பக்கத்தினர் ஆகியோரிடமும் விசாரித்து வருகிறார்கள்.
ஸ்கூலுக்கு 3:30 மணிக்கு போனேன் சார். நான் வீட்டில் வந்து பார்த்தா கதவுலாம் திறந்துருக்குது, பீரோலாம் திறந்துருக்கு சார். 1.5 லட்ச ரூபாய் சார். காலை வரை போனேன் சார். போயிட்டு வந்தால் மட்டும் பீரோ திறந்துருக்குது, கதவு ரெண்டுமே திறந்துருக்குது சார்.
சாவி வச்சு திறந்து வந்திருக்காங்க, உடைக்கலாம் இல்லை.
ஓடிக்கையெல்லாம் இல்லை சார்.
வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு ஒன்றியம் பொய்கை ஊராட்சியில் திமுக சார்பில் ஒன்றிய பொறுப்பாளர் குமாரபாண்டியன் தலைமையில் ஊராட்சி சபை கூட்டம் நடைபெற்றது. அணைக்கட்டு MLA Nandakumar சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பொதுமக்களின் கருத்துக்களை கேட்டறிந்து மனுக்களை பெற்றார். முதியோர் உதவித்தொகை திமுக ஆட்சியாக இருந்தால் விண்ணப்பிக்கும் அனைவருக்கும் என்னால் பெற்றுத்தர முடியும். ஆனால் இப்பொழுதுள்ள அதிமுக அரசும் அதிகாரிகளும் ஏதாவது ஒரு காரணம் காட்டி மனுக்களை தள்ளுபடி செய்து விடுகின்றனர். இருப்பினும் இந்த சபையில் பெறப்பட்ட மனுக்கள் அனைத்தையும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு அனுப்பி நடவடிக்கை எடுப்பேன் என உறுதியளிக்கிறேன் என்று கூறினார். நிகழ்ச்சியில் ஏராளமான திமுக உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி பேரூராட்சி பகுதியில் ரேஷன் கடைகளில் பொங்கல் பொருட்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வகுமார சின்னையன் மற்றும் மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் சிவசுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு பொங்கல் பொருட்களும் ரொக்கப்பணம் 1000 ரூபாயும் வழங்கினார்கள். இவ்விழாவில் மொடக்குறிச்சி அதிமுக ஒன்றிய செயலாளர் RP Kathirvelu, Perur கழக செயலாளர் SR Ravi, நகர திமுக செயலாளர் சரவணன், கூட்டுறவு வங்கி அலுவலர் துரைராஜ், வட்ட ஆட்சியர் அஸ்ரப் நிசா, பேரூராட்சி செயல் அலுவலர் ருக்மணி, வங்கி மேலாளர் பழனிசாமி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் 15 நாட்களுக்கு ஒரு முறை பக்தர்களின் காணிக்கை எண்ணும் வழக்கம் உள்ளது. தற்பொழுது பக்தர்கள் நேர்த்தி கடனாக உண்டியலில் செலுத்திய காணிக்கையை எண்ணியதில் 1,27,00,000 ரூபாய் என்று இந்து சமய அறநிலைய இணை ஆணையாளர் ஜெயராமன் தெரிவித்தார்.
மதுரை ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் ஆலயத்தில் அங்கார வடிசல் பிரசாதமிட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. அதில் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று அவர்களுக்கு பூஜையில் வைக்கப்பட்ட பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட மதுரை கல்லாக்குளம் சின்ன கொக்கி குளம் அமைந்துள்ள ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் திருக்கோவிலில் அக்காரவடிசல் பிரசாதமிட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் ஆலயத்தில் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தனை தொழுது பூக்கூடாரமிட்டு ஸ்ரீ ஆண்டாள் பிராட்டி பாடியதை போன்றே ராமானுஜரின் வழியில் அக்கார வடிசல் பிரசாதம் 100 கிண்ணங்களில் சுவாமி முன்பு வைக்கப்பட்டு பூஜையானது சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக அக்கார வடிசல் சிறப்பு பூஜைக்கு பக்த கோடிகள் பூஜை பொருட்களை உபயமாக வழங்கினர். சிறப்பு பூஜையில் பங்கேற்ற அனைவருக்கும் கோவில் சார்பில் பிரசாதம் வழங்கப்பட்டது.
कुण्डलधारी कस्तूरी गन्धलेपना।
ஆஸ்மா, சளி, வறட்டு இருமல் இந்த 3 நோயை குணப்படுத்துறதுக்கு ஒரு சிறிய வைத்தியம் கற்பூரவள்ளி. இந்த கற்பூரவள்ளி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இலை. இலை வந்து நல்ல கனமாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். அதில் ஒரு 7 இலைகளை எடுத்து நல்லா சுத்தமாக கழுவிக்கணும். அந்த இலையில் மண் துகள்கள் அதிகமாக இருக்கும். அதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு கம்பியில் குத்திக்கணும். பிறகு சின்ன வெங்காயம்னு சொல்லுவாங்க, சாம்பார் வெங்காயம்னு சொல்கிறோம்ல, அந்த வெங்காயம் 2 எடுத்துட்டு நல்லா இடிக்கணும். இடிச்சிட்டு கற்பூரவள்ளி குத்துன அதே கம்பியில் வெங்காயத்தை குத்திக்கணும். அந்த வெங்காயத்தை இடிக்கிறது எதுக்குன்னா சாறு வெளியில் கொண்டு வர்றதுக்காக தான் இடிக்கிறாங்க. எடுத்து அந்த இலையை வந்து நெருப்பில் வாட்டும் பொழுது தீ எல்லா இலைகளில் படுற மாதிரி கொஞ்சம் ஒவ்வொரு இலையை தள்ளி வச்சுக்கணும். பிறகு கேஸ் ஸ்டவ்வில் சிம்மில் வச்சுக்கிட்டு அந்த இலையை வாட்டி எடுக்கணும். எதுக்காக இந்த இலையை வாட்டுறோம்னா அந்த இலையில் இருக்கக்கூடிய நீர்ப்பதங்கள் வெளியாகணுன்றதுக்காக. அது வாட்டும் பொழுது அந்த இலையிலிருந்து தண்ணீர் வெளியேறும். அதே மாதிரி வெங்காயத்தையும் வாட்டிக்கணும். வெங்காயத்தை வாட்டும் பொழுதும் அதிலிருந்து வெங்காயத்திலிருந்து நீர் வடியும்.
இலை கருகக்கூடாது, கருகாத அளவுக்கு சூடு மட்டும் ஏற்றிக்கிட்டு வாட்டி எடுக்கணும். இதுதான் அகத்தியர் சொல்லியிருக்கார், கற்பாறை இத்து நெஞ்சிற்கட்டு கபம் வாதம் போம் என்று பாடியிருக்கிறார். பிறகு அந்த இலையை எடுத்து கசக்கிட்டு அதிலிருந்து சாறு, ஒவ்வொரு இலையை கசக்கும் போதும் எவ்வளோ சாறு வருது பாருங்க. இந்த சாறை கசக்கிட்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்துங்க. நல்லா பிழியணும். பிழிஞ்சிங்கன்னா மொத்த சாறை வெளியில் வரும். சாறு எடுத்துட்டு சக்கையை போட்டுடலாம். இந்த சாறை வந்து 5 வயது மேற்பட்ட குழந்தைகளுக்கு மட்டும் கொடுக்கணும். அதே மாதிரி சூடேற்றப்பட்டு வெந்த வெங்காயத்தை பிழிஞ்சிங்கன்னா அதுலேருந்தும் சாறு வெளியில் வரும். இந்த ரெண்டு இது ஒரு பாலடை அளவு எடுத்துக்கிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இளம் கசப்பு இருக்கும். குழந்தைகள் சாப்பிடும்போது அந்த கசப்பு நாக்கில் தோணக்கூடாதுன்றதுக்காக நாக்கில் கொஞ்சம் தேன் தடவிடலாம். இதை உங்கள் வீட்டிலேயே நீங்கள் செஞ்சு வறட்டு இருமல், ஆஸ்மா, சளி இதையெல்லாம் போக்குவதற்கு ஒரு நல்ல மருந்தாக பயன்படுத்தி கொள்ளலாம். தமிழர்களின் உயிர் துடிப்பாய் அனைத்து செய்திகளையும் தாங்கி வெளிவருகிறது மாலை நியூஸ். இந்த நியூஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.